ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 528வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் கொஞ்சம் பெருசு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சலீலம் வின்யஸ்ய த்வயி சரணரக்ஷே நிஜபதம் யதிருத்சா நிஷ்க்ராந்தே விஹரதி ஹரௌ ரங்கரசிகே திசா சௌதான் அஷ்டௌ ஜனயசி ததா நிர்பரமிலன் மணிச்சாயா மாயா கணகடித கேது வ்யதிகரான். சலீலம் வின்யஸ்ய த்வயி சரணரக்ஷே நிஜபதம் யதிருத்சா நிஷ்க்ராந்தே விஹரதி ஹரௌ ரங்கரசிகே திசா சௌதான் அஷ்டௌ ஜனயசி ததா நிர்பரமிலன் மணிச்சாயா மாயா கணகடித கேது व्यதிகரான் யதி கேது வியதிகரான். கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க, இப்படி இருக்கு. சரணரக்ஷே பாதரக்ஷே ஹரௌ ரங்கரசிகே ஸ்ரீரங்கராஜன் ஸ்ரீரங்கவாசத்தின் பரமரசிகன், இல்லை அந்த பிரணவாகார விமானத்தில் ரொம்ப ரசிகன். இருந்தாலும் எதிர்ச்சா சில சமயங்களில் எவரிடமும் சொல்லாது எதிர்பாராத விதமாக நிஜ பதம் தொயி சலீலம் வின்யஸ்ய தன் திருவடிகளை உம்முள் மெதுவாக நுழைத்து அணிந்து, தொய்யினா காலுக்குள்ள உம்முடைய பாதுகைக்குள்ள, சலீலான மெதுவாக ஜென்டிலாக வின்யஸ்த நுழைத்துண்டு தன்னுடைய திருவடிகளை நுழைச்சிட்டு கிளம்பிடுவார். நிஷ்கிராந்து விஹரதி ஆரவாரமின்றி ஒரு உல்லாச நடை பயில்வதற்காக புறப்படுகிறான். காரியம் ஒன்றும் கிடையாது, அப்படியே ஒரு வாக்கிங் போகிற மாதிரி கிளம்புறான். இதான் சீன், புரியுது உங்களுக்கு? சில சமயம் பெருமாள் ஸ்ரீரங்கவாசத்தில் ரொம்ப ரசிகன்தான். ஆனால் சில சமயங்களில் எவரிடம் எதுவும் சொல்லாமல் எதிர்பாராத விதமாக ஒரு உல்லாச நடை நடப்பதற்காக கிளம்புகிறான். அப்பொழுது பாதுகை அணிந்து கொண்டு கிளம்புறான். புரியுது உங்களுக்கு? இப்போ ததா அஷ்டௌ திசா சௌதானு நிர்பர மிலன். அந்த சமயத்தில் அஷ்டௌ திசானா எட்டு திக்குகளிலும் சௌதானு நிர்பரமிலன். சௌதான்னா பெருமானுடைய வருகையை சொல்லுகின்ற விஷயங்கள், அது கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கும். அந்த சௌதான்னா ஆடம்பரம்னு அர்த்தம். அந்த ஆடம்பரங்கள் எதுவும் இல்லாத பாதுகை பார்க்கறது, அதுதான் இருக்கேன். அப்பொழுது எட்டு திசைகளிலும் பெருமானை வரவேற்கும் தோரணங்களும் குடிகளும் மற்றவையும் இல்லாது கண்டு பாதுகை பார்க்கறது. இன்னும் பெருமான் வர்றதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லை. ஏன்னா அவளுக்கு தெரியாது. இது அவள் சொல்லியிருந்தாவா ஏற்பாடு பண்ணியிருப்பா. அது உள்ளேன்னொடனே மணிச்சாயா உமது ரத்னமணிகளின் ஒளியை கொண்டு கணகடித நெருக்கமாக அலங்கரிக்கப்பட்ட கேது வியதிகரானு தோரணம் மற்றும் ஏனைய பெருமான் எழுந்தருள்வதை தெரிவிக்கும் காட்சி பொருள்களை தன்னோட வெளிச்சத்தினால பண்ணுறது. இந்த காலத்தில் நம்ம லேசர் பீம்ஸை வச்சுன்னு பண்ணுறோம். அந்த காலத்தில் அது சுவாமி தேசிகன் விஷுவலைஸ் பண்ணியிருக்கார். இந்த பாதுகையில் இருக்க மணிகளிலிருந்து வரும் ஒளி கூட லேசர் பீம்ஸ் போல் இருக்குது. அதை வச்சுட்டு ஒரு விஷுவல், உண்மையான விஷயம் இல்லை. அதான் தோரணம் மற்றும் ஏனைய பெருமான் எழுந்தருள்வதை தெரிவிக்கும் காட்சி பொருள்களை ஜனயசி தோன்றும்படி ஏற்பாடு செய்தீர். ஏற்பாடு செய்தீர் போட்டால் அவெல்லாம் ஃபிசிக்கலாகவே இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நமக்கு தோன்றது அதெல்லாம் இருக்கிற மாதிரி பெருமான் வருகை தெரிகிறது எல்லாருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இந்த உங்களுக்கு புரியுறதுன்னு நினைக்கிறேன். அவர் திடீரென்று பெருமாள் கிளம்புறதுனால பெருமானை வரவேற்கிற விஷயம் எதுவுமே இல்லை, யாருக்குமே தெரியாது. ஸோ பாதுகா பார்த்தது இதெல்லாம் சரியில்லை, ஸோ நம்ம தோரணமெல்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு தன்னுடைய மணிகளின் ஒளியை கொண்டும் ஒரு லேசர் எஃபெக்டாக ஒரு விஷுவல் ஒரு பிம்பத்தை எல்லாம் தோற்றுவிட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் ஒரு தடவை படிச்சிடலாமா? இதுதான் ஸ்லோகம். சலீலம் வின்யஸ்ய த்வயி சரணரக்ஷே நிஜபதம் யதிர்ச்சா நிஷ்கிராந்தே விஹரதி ஹரௌ ரங்கரசிகே திசா சௌதான் அஷ்டௌ ஜனயசி ததா நிர்பரமிலன் மணிச்சாயா மாயா கணகடித கேது வியதிகரான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.